ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் வராகி அம்மா காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா இத்தனை நேரமாக காத்து கொண்டிருக்கிறாள் என்றால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு தானே இப்பொழுது உன் அம்மாவின் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். அம்மா ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடத்தி இருப்பாளோ அல்லது இனிமேல் நடக்கப் போகின்றதோ என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலேயே அம்மா எதற்காக உன்னை காண இத்தனை நேரமாக காத்து கொண்டிருந்தேன் என்று சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒன்று இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கு காரணம் உன்னால் ஒரு விஷயத்தில் சரியான முடிவினை எடுக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். முடிவுகளை எப்படி எடுப்பது, நாம் இப்படி எடுத்தால் எங்கே கொண்டு போய் அது சேர்க்கும் என்று என் பிள்ளை குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற இந்த குழப்பத்திற்கு ஒரு நல்ல பதிலை கொடுப்பதற்காக தான் உன் தாயானவள் இப்பொழுது வந்திருக்கின்றேன். அது மட்டும் அல்லாமல் மனதிற்குள் அதை பற்றியே எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். முடிவுகளை தேடி தேடியே பாதி நேரத்தை வீணடித்து விட்டாய். எல்லாம் நல்லபடியாக நடக்காதா என்று சந்தேகத்தையும் உனக்குள் நீயாகவே வளர்த்து கொண்டாய். என் தங்கமே, உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் அம்மா இன்றிரவே உனக்கு பதிலை தந்து விடுகின்றேன். என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் இன்னும் சரியாக புரியவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை உன்னால் இன்னமுமே சரியாக உணர முடியவில்லை. அதற்கு காரணம் வாழ்க்கையில் நிறைய நாட்களாகவே பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீ மிகவும் பாதுகாப்பாக உன்னோடு இருந்தவர்களின் அரவணைப்பில் இருந்து வந்திருக்கின்றாய். வெளி உலகமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது இந்த வெளி உலகத்திற்கு வரவேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விட்டது. இப்பொழுது உன்னை பாதுகாக்க யாரும் இல்லை, உன்னை அரவணைப்பதற்கு யாரும் இல்லை, நீ கஷ்டம் என்று சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ இருக்கும் பொழுதுதான் இந்த குழப்பம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது அல்லவா? ஏனென்றால் உன்னுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்கு யாரேனும் ஒருவர் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுதோ யாரும் இல்லாதது போன்ற ஒரு தனிமையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த தனிமை கிடைத்ததை கூட என் குழந்தை நீ வேதனையாக பார்க்கின்றாய். என் தங்கமே, முதலில் தனிமை கிடைத்திருப்பதை நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து இந்த தனிமை உனக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லித்தரதான் வந்திருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அந்த விஷயம் உனக்கு உன்னுடன் இருப்பவர்களில் யார் போலியான அன்பு என்பதை உணர்த்துவதற்காகவும் வந்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். போலி என்பது வாழ்க்கையில் மிகவும் மோசமான ஒரு விஷயம் அல்லவா? யாரெல்லாம் இருக்க வேண்டும், யாரெல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும் என்றெல்லாம் சரியான முடிவினை எப்பொழுதுமே எடுக்க முடிவதில்லை. காரணம், உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு பல நாட்களாக துரோகங்களை செய்தவர்கள் இன்னமும் உன்னோடு நல்லவர்கள் போல பழகத்தான் செய்கின்றார்கள். என் தங்கமே, எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல நீ இருந்து கொண்டிருக்கிறாய். காரணம், இவர்களால் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்கமே, முதலில் இந்த தைரியம் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகளை செய்தாலும் அதை செய்து கொண்டே இருக்கட்டும். நம் வாழ்க்கையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கின்றது அல்லவா? இது ஒன்றே போதும், உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடும். இத்தனை தைரியத்தை கொண்டிருக்கின்ற என் பிள்ளை அந்த தைரியத்தை கையில் எடுக்காமல் இரவு நேரம் வந்தவுடன் மனம் முழுவதும் உள்ள அனைத்து அழுத்தங்களையும் சேர்த்து கொண்டு வந்து எல்லாவற்றையும் போட்டு சிந்தித்து கொண்டு உன்னையும் குழப்பிக்கொண்டே இருக்கின்றாய். நீ உன்னை குழப்புவதோடு மட்டுமல்லாமல் உன் தாயானவள் என்னையும் சேர்த்தல்லவா குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, என்ன வேண்டும் என்பதில் முதலில் தெளிவாக உன்னுடைய முடிவினை எடுக்க வேண்டும். முடிவு என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். நீ எடுத்தது சரியான முடிவா என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். அதன் பிறகுதானே என்னிடம் வந்து நீ சொல்ல வேண்டும். ஆனால் நீ அதை விடுத்து நீ எல்லாவற்றிலுமே புலம்புகின்றாய். இதுதான் வேண்டும், இதுதான் வாழ்க்கை என்ற முடிவை எடுப்பதில் சற்று குழப்பத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன்னால் இதுதான் உனக்கு வாழ்க்கை என்று தெளிவாக முடிவெடுக்க முடிந்தால் அதை வென்று காட்டக்கூடிய சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள். இத்தனை நாட்களும் எத்தனையோ கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வந்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் தாண்டி வந்த நீ இனிமேல் வரப்போகின்ற அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். பல நாட்களாக உனக்கு வெளி உலகம் தெரியாவிட்டாலும் சில நாட்களுக்குள்ளேயே இந்த உலகத்தை பற்றி நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். நீ இப்பொழுது உனக்கு ஆரம்பித்திருக்கின்ற இந்த தொடக்கமானது உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. எத்தனைதான் தனக்குள் தைரியம் இருந்தாலும் அதனை வெளிக்கொண்டு வர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லை. ஆனால் உனக்கு நான் இருக்கிறேன் அல்லவா? யாரும் இல்லை என்று வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு என்னவாக இருந்தாலும் நம் அம்மா நம்மோடு துணை நிற்பாள் என்பதை மட்டும் நீ கருத்தில் வைத்துக்கொண்டு செய்ய நினைப்பதை தெளிவாக நீ செய்ய வேண்டும். நீ என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ தெளிவாக முடிவெடுத்து உறுதியாக முடிவெடுத்து விட வேண்டும். அந்த உன்னுடைய உறுதியானது உன்னை கரை சேர்க்க போகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் இது போன்ற முடிவுகளை எடுக்கும் பொழுது நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். முடிவெடுத்து விட்டால் அந்த விஷயத்தில் நீ உன்னுடைய நிலைப்பாட்டினை அங்கே உறுதிப்படுத்தி நீ அதிலே நிலைநிறுத்த வேண்டும். அதைவிட பெரிதாக ஒன்று கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இது ஒன்றே போதும் என்று நினைக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு பொருளின் மீது அல்லது ஒரு உயிரின் மீது ஆசைப்பட்டால் முதலில் அதற்கு நீ நம்பிக்கை கொடுக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் நான் உன்னை அடைந்தே தீருவேன் என்று, எத்தனை கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று என் தங்கமே, நம்பிக்கைதானே இந்த வாழ்க்கை. நீ நம்பிக்கையை கொடுத்தால் அவர்களும் அதே நம்பிக்கையை உனக்கு கொடுப்பார்கள். நீ ஆரம்பத்தில் தடுமாற்றத்தை கொடுத்தால் கடைசியில் அவர்கள் உனக்கு தடுமாற்றத்தை கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இங்கு பலரது வாழ்க்கை இப்பொழுது இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இவர்கள் தடுமாற்றத்தினால் வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவினை எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பார்கள். கடைசியில் இவர்கள் அதிக பற்று கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் அந்த முடிவினை எடுத்து விடுவார்கள். வேண்டுமா வேண்டாமா என்ற நிலைப்பாடு வரும் பொழுது வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். கடைசியில் என்னவாகும்? ஏமாற்றங்கள் வந்துவிட்டது. வாழ்க்கையில் தன்னையே ஏமாற்றி விட்டார்கள் என்று நினைத்து உருக்குலைந்து நின்று கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இரு பக்கமும் சரியான முடிவு எந்நேரமும் இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. எத்தனை நாட்கள் கடந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இதை நாம் கடந்தே தீர வேண்டும் என்ற எண்ணம் இருவர் மனதிலும் உறுதியாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கடைசியில் இப்படிதான் வாழ்க்கை செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதன் பிறகு வருந்துவதினால் எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் தவறு உன்மேல் இருக்கிறது என்பதை நீ அப்பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் இருக்கட்டும், உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை மட்டும் நீ உறுதியாக இரு. தேவையில்லாத அழுத்தங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். என் தங்கமே, தேவை உள்ளதை பற்றி மட்டுமே சிந்தித்து அதை சரியான முடிவு எடுத்து அதற்கு நீ முயற்சிகளை மேற்கொள். ஏனென்றால் உன் வராகி உன்னோடு துணை நிற்கிறாள் என்பதை மறந்து விடாதே. இன்று நடந்த விஷயங்கள் உனக்கு நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கின்றது. நல்ல விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதே நேரத்தில் கஷ்டமாக நடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படுகிறாய். சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்காமல் அதற்குள்ளேயே அந்த கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு துவண்டு கொண்டிருக்கின்றாய்.
அம்மா அதற்காக உன்னை நினைக்க கூடாது என்று சொல்லவில்லை. கெட்ட விஷயங்களை முதலில் நினைத்துவிட்டு அதன் பிறகு சந்தோஷமான விஷயங்களை நினைத்தால் கடைசியில் உனக்கு சந்தோஷம் நிலையாக நிலைத்து நிற்கும். கெட்ட விஷயங்கள் நடந்ததை முதலில் நினைத்துவிட்டு என்ன முடிவு எடுக்க வேண்டும் தெரியுமா? நாளை இது போன்று நடக்கக்கூடாது, அதற்கு முன்பாகவே நாம் சரியானதை செய்துவிட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். இது ஒன்றே உனக்குள் என்னாலும் இருந்துவிட்டால் போதும் என் தங்கமே, நிச்சயமாக சந்தோஷம் உன்னை தேடி தானாக வந்துவிடும். அங்கே உன்னை பார்த்து மற்றவர்கள்தான் பயப்பட வேண்டுமே தவிர மற்றவர்களை பார்த்து ஒருபொழுதும் நீ பயம் கொள்ளக்கூடாது. தவறு செய்தால் அதை தவறு என்று நீ ஒத்துக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கும் பொழுது யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொய் சொல்பவர்கள்தான் கடைசியில் பயப்பட வேண்டுமே தவிர உண்மையை மட்டுமே கையில் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இன்று பேச வந்த விஷயம் இது மட்டும்தான். என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் என்றுமே உன்னோடு உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருப்பேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ தைரியமாக செய்தால் போதும். அம்மா நிச்சயமாக அதனை உனக்கு பெற்று கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.